கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வசனம் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். இந்த நாளின் தலைப்பு ஞானஸ்நானமும் புது வாழ்வும். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்திருக்கின்றார். எதனால் ரட்சித்திருக்கின்றார்? நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அல்ல. நாம் நல்லவர்களாய் இருந்ததினாலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு ரட்சிக்கவில்லை. நமக்கு அவருடைய கிருபை கிடைத்தது, அவருடைய இரக்கம் கிடைத்தது, அதனால நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பார். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவர்கள் மேல் கிருபையாய் இருப்பார். நாம் கிருபையை பெற்ற சந்ததி. நம்மை அவர் அழைத்து அவர் மேல் விசுவாசமாய் இருக்க பண்ணி நம்மை ரட்சித்திருக்கின்றார். ஏனென்றால் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணுகின்றார். நாம் அவரிடத்திலே அன்பு கூர்ந்ததனால் அல்ல, அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கும் கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே இந்த அன்பு உண்டாயிருக்கிறது என்று வாசிக்கின்றோம். அப்படியானால் நம்மாலே ஒன்றுமில்லை, தேவனுடைய தெரிந்து கொள்வதின்படியும் அவருடைய இரக்கத்தின்படியும் அவர் நம்மை ரட்சித்திருக்கின்றார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8, 9 வசனங்கள், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை முன்குறித்திருக்கின்றார். அப்படியே தாயின் வயிற்றிலிருந்து முதல் நம்மை பிரித்தெடுத்து தமது கிருபையினாலே அழைத்திருக்கின்றார். அதனால்தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படியானால் ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு, இந்த உலகத்தை ஒருவனும் நான் ரட்சிப்பை சம்பாதித்துக் கொண்டேன் என்று சொல்ல முடியாது. அதற்காக என்னென்ன கிரியைகளை செய்தேன் என்று சொல்ல முடியாது. தேவன் என் மீது கிருபை செய்தார், அதனால அவர் என்னை அழைத்து தம் மீது நம்பிக்கை இருக்க பண்ணி என்னை ரட்சித்திருக்கின்றார். நாம் இந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்களாகிய நாம கடைசி வரை அவர் மீது விசுவாசமாய் இருந்தால் போதும், நாம் நித்திய ராஜ்யத்திலே சேர்வோம். தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் என்று சொன்ன உடனே அநேகம் பேரு இது முழுக்கு ஞானஸ்நானத்தை குறிக்கிறது என்று சொல்வார்கள். அது அப்படி அல்ல. மறு ஜென்மம் என்பது என்ன? ஒரு மனிதன் பழைய வாழ்க்கையை துறந்து புதிய வாழ்க்கைக்குள்ளே வருவது. நான் தாறுமாறான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன், இப்பொழுது தேவகுமாரனை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டதினாலே நான் மறுபடியும் பிறந்த குழந்தையாய் இருக்கிறேன் என்று சொல்லி மனம் திரும்புதல் என்ற அனுபவத்தை அடைந்து புதிதான வாழ்க்கையை வாழ்வதாகும். சரீரத்தினாலே குறிப்பிட்டபடி ஞானஸ்நானத்தை நிறைவேற்றுவதனால் அல்ல. ஒரு மனுஷன் தன்னுடைய கடந்த வாழ்க்கையை ஒழித்துவிட்டு நான் இப்பொழுது புதிதான மனுஷனாக இருக்கிறேன் என்று சொன்னால், அப்படியானால் இவன் எங்கேயோ போய் மூழ்கி வந்திருக்கிறான் என்று அர்த்தம் அல்ல. அவன் தன்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். எனவே மறு ஜென்மம் என்பது நம் பழைய வாழ்க்கையை ஒழித்து தேவனிடத்தில் திரும்புவதைத்தான் குறிக்கிறது. அப்படியானால் ஞானஸ்நானம் என்பது என்ன? மறுபடியும் பிறந்த அனுபவம் உள்ளவர்கள் அவர்கள் வெளியரங்கமாக நிறைவேற்றும் ஒரு அடையாளம். இந்த அடையாளம் பரிசுத்த வேதாகமத்திலே எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்லுகின்றான். அப்படியானால் மறுபடியும் மறுபடியும் என்று ரெண்டு தடவை சொல்லாமல் ஒரே முறை மறுபடியும் பிறத்தல் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நிக்கோதேமு என்ற அந்த பரிசேயன் கேட்கின்றான், ஆண்டவரே, மறுபடியும் எப்படி ஒரு மனிதன் தாயின் சரீரத்துக்குள்ளே போய் மீண்டுமாய் பிறக்க முடியும் என்று சொல்லி கேட்கின்றான். ஆண்டவர் சொல்கிறார், மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியாயிருக்கும். அப்படியானால் மாம்சத்திலே ஏற்கனவே பிறந்து விட்டாய், அப்படியானால் நீங்கள் மாம்சமாய் இருக்கிறீர்கள், இன்னும் பிறக்க வேண்டியது எதில்? ஆவியிலே பிறக்க வேண்டும். அப்படியானால் இது மனம் திரும்புதல் என்ற ஒன்றைத்தான் குறிக்கிறதே தவிர மீண்டும் தண்ணீரிலே போய் மூழ்கி அதனாலே நாம ஒருவனும் பரிசுத்தமாக முடியாது. ஞானஸ்நானம் என்பது உள்ளான ஒரு மாற்றத்திற்கு வெளியரங்கமான சாட்சியிடும் ஒரு அடையாளம், அவ்வளவுதான். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குகிறதாயிராமல் தேவனை பற்றும் நல் மனச்சாட்சியின் உடன்படிக்கையாய் இருக்கிறது. தேவனுக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் ஒரு அடையாளம் தான் இந்த ஞானஸ்நானம். அப்படியானால் அந்த உள்ளான உடன்படிக்கை என்ன? அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படியானால் நான் என்னுடைய சொந்த கிரியைகளினால் அல்ல, உம்முடைய இரத்தத்தினாலே நீர் எனக்காக மரித்தீர் என்று விசுவாசிப்பதனாலே என் பாவங்களை அறிக்கையிட்டு உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டதினால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றேன், நான் உமக்குரியவனாய் இனி இருப்பேன் என்பதுதான் அந்த உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின் அடையாளம்தான் ஞானஸ்நானம். ரோமர் 6:4, மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்படின்னா அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்நானம். தேவகுமாரன் பாவங்களுக்காக மரித்தார். அந்த பாவங்கள் என்பது என்னுடைய பாவங்களையும் சேர்த்து அதற்காக மரித்தார். அதை நான் விசுவாசிக்கும் போது என்னுடைய பழைய வாழ்க்கை அவரோடு அடக்கம் செய்யப்பட்டு விடுகிறது. அவரை நான் பற்றி கொள்ளும் போது மறுபடியும் பிறந்த குழந்தையைப் போல தேவனுடைய பிள்ளையாக மாறிவிடுகிறேன். இதுதான் மரணத்திற்கு ஒப்பாகும் ஞானஸ்நானம்.
உடனே மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானம் என்றால் கண்டிப்பாக தண்ணீரிலே மூழ்கியாக வேண்டும் என்பதிலே இன்றைக்கு தலையை பிய்த்துக் கொண்டு அதையே ஒரு தொழிலாக பிரசங்கித்து வருகிறார்கள். அப்படியல்ல. ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். உங்க சரீரத்திலே எந்த ஒரு அடையாளத்தையும் போடுவதன் மூலமாக அல்ல, நீங்கள் எண்ணிக்கொள்வதனாலே. என்னவென்று எண்ணிக்கொள்ள வேண்டும்? பாவத்திற்கு மரித்திருக்கின்றேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கின்றேன், நான் இனி அவருடையவன், நான் செத்துவிட்டேன், இப்பொழுது அவரோடு பிழைத்திருக்கிறேன், நான் அவருடையவன். இப்படி நீங்கள் உங்களை எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த எண்ணிக்கொள்வதில் தான் இருக்கிறது. ஆக மனமாற்றத்தில் தான் ரட்சிப்பு இருக்கிறது. அப்படியானால் ஞானஸ்நானத்தின் முக்கியத்துவம் என்ன? அது தேவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு வெளியரங்கமான அடையாளம். பரிசுத்த வேதாகமத்திலே எங்கும் ஞானஸ்நானம் எப்படி எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. அநேக பலிகள் எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே விவரமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக காரியங்கள் புதிய ஏற்பாட்டிலும் விவரமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஞானஸ்நானம் தான் எல்லாவற்றை விட முக்கியம் என்று சொன்னால் அதை குறித்து ஏன் சொல்லப்படவில்லை? ஒருவன் ஞானஸ்நானம் எடுப்பதாக இருந்தால் யார் அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது? எந்த வயதில் அவன் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும்? எப்படி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும்? இதை குறித்தெல்லாம் சொல்லப்படவில்லை. அப்படியானால் தேவகுமாரனை விசுவாசித்து ஒரு மனுஷன், பழைய மனுஷன் நான் அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான், புதிய மனுஷன் எழுந்திருக்கிறான் என்று எண்ணிக்கொள்வதில் தான் ஞானஸ்நானம் இருக்கிறது. அது எப்பொழுது எண்ணிக்கொள்வது? ஏற்கனவே சிறு வயதிலே ஞானஸ்நானம் பெற்றுவிட்டோம், இப்பொழுது நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்ளும் போது நாம் ரட்சிக்கப்பட்டு விடுகிறோம். இப்படித்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்படாத எதுவும் ஒரு தனி மனிதர்கள் நிர்ணயிப்பதல்ல, அந்தந்த திருச்சபைகள் நிர்ணயிப்பது. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு திருமணம் எப்படி நடக்க வேண்டும், ஒரு மனிதனை எப்படி அடக்கம் பண்ண வேண்டும் என்று போடவில்லை. ஏன் போடவில்லை? இதையெல்லாம் அந்தந்த திருச்சபைகள் நிர்ணயித்துக் கொள்ளும், அந்தந்த கலாச்சார எல்லைகளுக்குள்ளே நிர்ணயித்துக் கொள்ளும். அதனால தான் அதை சொல்லப்படவில்லை. மரித்தவனை அடக்கம் பண்ணுவதற்கு தேவாலயத்துக்கு உள்ளே கொண்டு வர வேண்டுமா, நேர கல்லறைக்கு கொண்டு போக வேண்டுமா, இல்ல வாசல் மண்டபத்திலே கொண்டு வைக்க வேண்டுமா? இதெல்லாம் வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. அப்ப திருச்சபை எப்படி ஒழுங்கு செய்வது? அப்படித்தான் ஞானஸ்நானமும் அப்படித்தான். நீங்கள் விசுவாசிப்பதும் அவரை ஏற்றுக்கொள்வதும் தான் முக்கியமே தவிர இந்த சரீரத்தால் நிறைவேற்றக்கூடிய எதினாலும் நீங்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே விருத்த சேதனம் என்ற ஒரு அடையாளத்தை சரீரத்தை அவர்கள் தரித்துக் கொண்டதினாலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், இது புதிய ஏற்பாட்டின் காலம், விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசமே எல்லாவற்றுக்கும் உதவும். அப்படியானால் ரட்சிப்பு விசுவாசத்தில் துவங்கி விசுவாசத்தில் முடிகிறது, சரீரத்திலே நிறைவேற்றுகிறீர்களானால் அல்ல. குளிப்பது என்றால் என்ன? மேலை நாடுகளிலே தண்ணீர் தொட்டியிலே அவர்கள் மூழ்கி குளித்தால் தான் குளிப்பது என்று அர்த்தம். நம்ம நாட்டிலே அப்படி அல்ல. ஆற்றிலோ குளத்திலோ மூழ்கியும் குளிக்கலாம், அருவியிலே தலையை கொடுத்தும் குளிக்கலாம், ரெண்டு பக்கம் தண்ணீரை வைத்துக் கொண்டு அதிலும் குளிக்கலாம். இது எல்லாமே குளிப்புத்தான். இல்ல தண்ணீர் தொட்டியிலே சோப்பெல்லாம் வைத்துக் கொண்டு அதிலே மூழ்கினால்தான் நீங்கள் குளித்தவர்கள் மேலை நாட்டுக்காரன் ஒருவன் சொல்வானால் அது எப்படி பொருந்தாதோ அதே போல இப்படித்தான் ஞானஸ்நானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கர்த்தர் சொல்லாத போது மனுஷர்கள் நிர்ணயிப்பது அது முற்றிலும் தவறானது. அப்படியானால் நிர்ணயிப்பது யார்? அந்தந்த திருச்சபைகள் நிர்ணயித்துக் கொள்ளும். எப்படி கொடுத்தாலும் எல்லாரும் தேவகுமாரனை விசுவாசித்து மறுபடியும் பிறந்தோம் என்று விசுவாசிப்பதில் தான் காரியம் இருக்கிறதே தவிர எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள் என்பதனால் அல்ல. சிலர் சொல்வார்கள், யூதர்கள் அதை எப்படி நிறைவேற்றினார்களோ அப்படித்தானே நாம நிறைவேற்ற வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் யூதர்களைப் போல் திருமணம் செய்து கொள்கிறீர்களா? அப்ப நடு ராத்திரியிலே மணமகன் வர வேண்டும், அவனை வரவேற்க தீவெட்டிகளை ஏந்திய பெண்கள் எதிர்கொண்டு வர வேண்டும், கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தும் கதவை அடைத்து விட வேண்டும், அங்கே திராட்சரசம் பரிமாற வேண்டும். இப்படியெல்லாம் நாம் திருமணத்தை நடத்துகிறோமா? அது அவர்கள் கலாச்சார எல்லையிலே அப்படி நடத்தினார்கள். அப்படி நடத்தாதனாலே நீங்கள் பண்ணுகிற திருமணம் எல்லாம் செல்லாது என்று சொன்னால் எப்படி முட்டாள்தனமானது? திருமணம் என்பது தாலி கட்டினால் செல்லுமா, மோதிரம் மாற்றினால் செல்லுமா? எல்லாமே செல்லும். மனம் திரும்பி ஒரு மனுஷன் மறுபடியும் பிறந்து விட்டோம் என்று உணர்ந்த பிறகு சரீரத்திலே எப்படி நிறைவேற்றினாலும் அது செல்லும். ஞானஸ்நானம் என்ற ஒரு அடையாளத்தை நீங்கள் நிறைவேற்றி இருந்தால் மறுபடியும் பிறந்தவுடனே நான் இதனால் தான் ஞானஸ்நானம் எடுத்தேன் என்று நீங்கள் விசுவாசித்தால் போதும். விசுவாசம் தான் எல்லாவற்றுக்கும் அளவுகோல். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொல்லியிருக்கிறார். அவரை விசுவாசித்தால் போதாது, ஒரு 23 காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஒருத்தன் லிஸ்ட் கொடுத்தான் என்றால், ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்படியானால் நாம் செய்ய வேண்டியது என்ன? ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். நாம் பாவத்துக்கு மரித்திருக்கின்றோம், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவர் நம்முடைய நீதியின் கிரியைகளை நிமித்தம் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் ஒழுக்கினாலும் பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்திருக்கின்றார். எனவே ரட்சிப்பு கர்த்தருடையது. அதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவனும் பெற்றுக் கொள்கிறான். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமென்.